Smart Eye Studies நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் five upper contraction with H அப்படின்ற கான்செப்டில் இருக்கக்கூடிய ஃபைவ் கன்ட்ராக்ஷன்ஸை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்க போகிற இந்த கன்ட்ராக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வேர்ட் சைன்ஸாக யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து ஒரு வேர்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பார்ட் வேர்டாக யூஸ் பண்ணக்கூடிய கன்ட்ராக்ஷன்ஸ். இதில் சிலதுக்கு வேர்ட் சைன்ஸாக கூட கன்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரி, அது என்ன அந்த five upper contraction with H அப்படின்னா C H, G H, S H, T H, W H. இதை ஞாபகம் வைக்கிறது ரொம்ப simple. A B C D E first alphabet first five letters ஞாபகத்தில் இருந்ததுன்னா போதும். அந்த ஃபஸ்ட் ஃபைவ் லெட்டர்ஸ் கூட சிக்ஸ்த் டாட் ஆட் பண்ணிங்கன்னா அதுதான் இந்த C H, G H, S H, T H, W H. இப்போது ஏ கூட சிக்ஸ்த் டாட் ஆட் பண்ணால் அதுதான் சிஹெச்சுங்க. பியில் சிக்ஸ் டாட்னா ஜிஹெச், சியில் சிக்ஸ்த் டாட்னா எஸ்ஹெச், டியில் சிக்ஸ்த் டாட்னா டிஹெச், இயில் சிக்ஸ்த் டாட்னா டபிள்யூஹெச். சரிங்களா? ரொம்ப simple. A B C D E இந்த அஞ்சு லெட்டர்ஸ் கூட சிக்ஸ்த் டாட் ஆட் பண்ணால் அதுதான் இந்த அஞ்சுமே. இதில் நான் சொல்லியிருந்தேன் இதை வந்து நீங்கள் பார்ட் வேர்டாக தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஜிஹெச்சை தவிர்த்து மற்ற நாலுக்குமே வந்துட்டு நாம் ஒரு வேர்டை குறிக்கக்கூடிய ஒரு வேர்ட் சைனாகவும் யூஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா சிஹெச்க்கு சைல்டு. உங்களோட பேராகிராஃபில் நீங்கள் டைப் பண்ணும்போது சைல்டு அப்படின்ற வார்த்தை எங்கேயாவது வந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் சிஹெச் மட்டும் டைப் பண்ணால் போதும். But children, childrens, child care, child அப்படின்னு வந்தது அப்படின்னா யூஸ் பண்ணக்கூடாது. சைல்டுன்னு வந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ஒன் சிக்ஸை யூஸ் பண்ண வேண்டி வரும். அடுத்து எஸ்ஹெச் அப்படின்னா ஷால், டிஹெச் அப்படின்னா this, WH அப்படின்னா which. So இதுதான் வேர்ட் சைன்ஸ். மற்றபடி மற்ற வேர்ட்ஸ்க்கு நடுவில் வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து பார்ட் வேர்ட் சைனாக தான் யூஸ் பண்ணணும், வேர்ட் சைனாக யூஸ் பண்ணக்கூடாது. இந்த நாலு வேர்டுக்கு மட்டும்தான் நீங்கள் அதை வேர்ட் சைனாக யூஸ் பண்ண வேண்டி இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். He, his, லைக்குக்கு நம்ம ஆல்ரெடி வந்து வேர்ட் சைன் படிச்சிருக்கோம். ஸோ எல், அ சைல்டு. சரிங்களா? இதில் இந்த டிஹெச் யூஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ரூல் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த டிஹெச்க்கு அப்புறமா இருக்கக்கூடிய லெட்டர் வந்து ஈயா இருந்தது அப்படின்னா நீங்கள் டிஹெச் கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணக்கூடாது, த கன்ட்ராக்ஷன் தான் யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் தெம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பக்கத்தில் ஈ இருந்ததுன்னா நீங்கள் த கன்ட்ராக்ஷன் தான் யூஸ் பண்ணணும், டிஹெச் கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணக்கூடாது. தென், க்ளோத், அதர் அப்படின்னு. மேபி உங்களுக்கு வந்து இங்கே கீழே பாருங்கள், தேன்னு இருக்குது. ஆனால் அங்கே டிஹெச்க்கு அப்புறமா இ வரல. அப்போது நீங்கள் டிஹெச் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டிஹெச்க்கு பக்கத்தில் இ வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக த தான் யூஸ் பண்ணணும், டிஹெச் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் வந்து டிஹெச்க்கு இருக்கக்கூடிய ஒரு ரூல், சரிங்களா? ஸோ இங்கே வந்து நான் ப்ராக்டிஸ்க்கு சில வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அதில் கேப்ஸில் எழுதியிருக்கிறது எல்லாமே வந்துட்டு நீங்கள் கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய வேர்ட்ஸ்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம படித்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா five upper contraction with H, C H, G H, S H, T H, W H. A, B, C, D, E கூட சிக்ஸ்த் டாட் ஆட் பண்ணால் வரக்கூடியது தான் இந்த ஃபைவ் கன்ட்ராக்ஷன்ஸுமே. இதில் வேர்ட் சைன்ஸ் இருக்குது. எந்தெந்த இதுக்குன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா சிஹெச்க்கு சைல்டு, எஸ்ஹெச்க்கு ஷேல், டிஹெச்க்கு this, டபிள்யூஹெச்க்கு which. இதில் டிஹெச்க்கு மட்டும் ஒரு ரூல் இருக்குது. என்ன அப்படின்னா இ வந்துச்சு அப்படின்னா, டிஹெச்க்கு அப்புறம் இ வந்துச்சு அப்படின்னா நம்ம த தான் யூஸ் பண்ணணும், டிஹெச் கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணக்கூடாது. ப சப்போஸ் இ வராமல் வேறு ஏதாவது லெட்டர் வந்ததுன்னா நம்ம தாராளமாக டிஹெச் கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இ வந்ததுன்னா டிஹெச் இ, அதாவது த கன்ட்ராக்ஷன் தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டி வரும். ஓகேவா? ஸோ இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் எஜுகேஷன் பிரெயில் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.